தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தமாகா வேட்பாளர் எஸ் டி ஆர் விஜயசீலன் வேட்புமனு தாக்கல் செய்ய கூட்டணி கட்சி தலைவர்களுடன் தமாகா சின்னமான சைக்கிளை ஓட்டி வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக வேட்புமனு தாக்கல் கடந்த இருபதாம் தேதி துவங்கி இன்று மாலையுடன் நிறைவு பெறுகின்றது. இன்று பாரதிய ஜனதா கூட்டணி கட்சி சார்பில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் எஸ் டி ஆர் விஜய்சீலன் வேட்புமனு தாக்கல் செய்ய கூட்டணி கட்சி தலைவர்களுடன் இன்று வருகை தந்தார். அப்பொழுது தமாகா கட்சியின் சின்னமான சைக்கிளை ஓட்டியபடி வந்தார். பின்னர் மாவட்ட தேர்தல் அதிகாரி லட்சுமிபதியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்பொழுது பிஜேபி மாவட்ட தலைவர் சித்ரா ரங்கன், ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் ஏசாதுரை, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநகர மாவட்ட தலைவர் பிரைட்டர், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக மாநகர செயலாளர் சலீம் ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார். எனவே பொதுமக்கள் எங்கள் கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள் என்றார்.
பெற்ற ஐயா ஜி கே வாசன் அவர்களின் ஆதரவு பெற்ற மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைத்து வேட்பாளர்கள் அனைத்து தலைவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளராக நான் தூத்துக்குடி நாடாளுமன்றத்திற்கு போட்டியிடுகின்றேன். நம்முடைய இந்திய தேசத்தை பொறுத்தவரையிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த முறை நானூறுக்கும் அதிகமான நாடாளுமன்ற தொகுதிகளிலே வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக நம்முடைய பாரதிய ஜனதாவின் ஆட்சி அமைப்பார் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நீங்கள் இரண்டு திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்தால் எந்த ஒரு முன்னேற்றமும் தூத்துக்குடிக்கு கிடைக்காது. நான் ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதாவின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் பிரதமர் மோடி அவர்களிடம் பேசி பெற்றுத் தருவேன் என்று நான் இந்த நேரத்திலே உறுதியளிக்கின்றேன். மழை வெள்ளத்தால் தூத்துக்குடி பாதிக்கப்பட்ட பொழுது மூன்று நாட்கள் எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியும் மக்களை சந்திக்க வரவில்லை. மூன்று நாள் கழித்துதான் மக்களை வந்து எட்டி பார்த்தார்கள். அவர்கள் தன்னாலே தண்ணீர் வடியும் என்று மக்களை சந்தித்தால் மக்களுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் என்று மூன்று நாள் ஒளிந்திருந்தார்கள். வேறு வழியில்லாமல் மத்திய அரசின் நிர்பந்தத்தினால் இங்கே வந்து மத்திய அரசின் உதவியை கேட்டு இங்கே மக்கள் வேலை செய்தார்கள். மக்கள் மிகவும் இந்த வெள்ளத்திலே மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். அவர்கள் மக்களுக்கு தேவையான உதவியை செய்வேன் என்று முதல்வர் சொல்லிவிட்டு ஒன்றுமே செய்யவில்லை. நம்முடைய இரண்டு திராவிட கட்சிகளின் வேட்பாளர்களும் தூத்துக்குடியிலே டெபாசிட் இழப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.